உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய கிரக அமைவுகளும் அந்த கிரகங்களுடைய பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக மகர ராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க அந்த வீடு செவ்வாய் பகவானுக்கு காலப்புருஷ தத்துவத்தில் உச்ச வீடு அப்போது நீங்கள் ரொம்ப போல்டானவங்களாக இருப்பீங்க உங்களுடைய பேச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்கள் முடிவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த முடிவில் அவ்வளோ சீக்கிரமான ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது முடிவு அந்த முடிக்கணும் முடிக்கிற வரைக்கும் சாப்பாடும் இறங்காது தூங்கவும் மாட்டிங்க அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க அதுலேயும் கடின உழைப்பாளிகள் சாப்பிட்றீங்களோ இல்லையும் உங்கள் வேலையை அழகாக முடிக்கணும் ஆனால் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க அன்புக்கு கட்டுப்பட்டவங்க உங்களை தேடி யார் வந்தாலும் அவங்களுக்குரிய வேலைப்பாடுகளை முடிச்சு கொடுத்துருவீங்க அவங்க சைட் நியாயம்னு இருந்துட்டால் அது எவ்வளோ ஆனாலும் சரி இறங்கி போல்டாக இறங்கி முடிச்சு கொடுத்துருவீங்க ஒரு நூறு பேர் ஐநூறு பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் குரல் அங்கே முதன்மையாக உழைக்கும் அந்த அளவுக்கு போல்டான ஒரு எதிலையுமே தகிரியுமான ஸ்ட்ராங்கான ஒரு மனபாவம் கொண்டவங்க அப்பேற்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஏழரைச் சனையினுடைய தாக்கத்தில் வந்தீங்க ஏழு வருஷம் இந்த ஏழு ஏழைகள் வருஷத்தில் நீங்கள் பட்டப்பாடு கொஞ்சம் அல்ல நஞ்சமல்ல எதிரிக்கு கூட இந்த நிலைமைகள் வரக்கூடாது உங்களை சார்ந்தவங்களையும் இழந்தீங்க இழப்புகள் பல சந்திச்சிங்க இந்த இழப்புகள் வேண்டிய இழந்தது மட்டும் இல்லை தொழில் சார்ந்தும் நம்பிக்கை நம்பி இழந்தும் வேலையில் இழப்புகளையும் சந்திச்சிட்டீங்க அப்போது இங்கே பிரச்சனை என்னென்னா உங்கள் முயற்சியால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு ரிஸ்க் எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற முயற்சிகள் எடுத்து ஒரு தொழிலை தொடங்கிய உங்களுக்கு நீ எப்படி தொழில் செஞ்சிருவேன்ற அளவுக்கு எல்லாமே சில எதிர்ப்புகளை கடந்து வந்தீங்க உங்ககிட்ட நேரடியாக மோத முடியலனாலும் மறைமுகம் முயற்சிகளால உங்க வளர்ச்சியை பண்ணணுன்ற பல்வேறு விதமான சூழ்ச்சிகள் ஒருபுறம் இருந்தாலும் அதையும் தாண்டி எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து நீங்க வந்தீங்க ஆனா இங்க விஷயம் என்னன்னா நீங்க வந்த பாதையில நீங்கப்பட்ட கஷ்டத்துக்கு உங்களால் மற்றவங்க பலன் அடைஞ்சாங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் உங்க வளர்ச்சி இங்கே தெரியலை பாடுபட்டீங்க உழைச்சிங்க உழைச்ச உழைப்புக்கு இன்னைக்கு எவ்வளவோ சாதிச்சிருக்கலாம் ஆனா இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்குண்டான ஒரு இடம் பொருள் ஒரு ப்ராப்பர்ட்டியை உருவாக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை சரி ஒண்ணு உருவாக்கலன்னு பரவாயில்லை இங்க பிரச்சனை என்னன்னா தொழிலை அடுத்துக்கடுத்து கொண்டு போகிறதுக்காக இது மேல இப்படியே இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு சூழல் உண்டானால் உங்களுடைய வார்த்தை நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம வாங்கின இடத்துல கரெக்டாக கொடுக்க முடியாத ஆயிடுமோ நம்மளுடைய பேர் புகழ் நம்பிக்கை நாணயம் கெட்டு உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு இந்த பயத்தையும் தாண்டி சாதிக்கணும் அதற்கு ஒரு வழி பிறக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் முதல் வந்து என்ன இந்த வருடம் தொடங்கினதுமே ஐந்தாம் தேதி வந்து குரு வக்ர நிபர்த்தி ஆகுது குரு வக்ரத்து நிபர்த்தி ஆகிட்டாலே பாசிட்டிவ் ஒரு அமைப்பு அது மே மாதம் வரைக்கும் குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் ஒரு அருமையான நிலையில் இருப்பார் அப்போ இவர் இயல்பு நிலைக்கு வந்ததுமே இத்தனை நாளான தடப்பட்ட நல்ல விஷயங்கள் ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஒரு இடத்தில் கஷ்டப்பட்டு உருவாக்கிய சில விஷயங்களும் பட்ட பாடுக்குண்டான பலன் உங்களை நெருங்கி வந்த அந்த நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் தடப்பட்டு நின்று போச்சு இதனால நிறைய இக்கட்டுக்கு ஆளாயிட்டேங்க நெரு நெரு நெருக்கடிக்கு ஆளாயிட்டேங்க அப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு சக்ஸஸ் நமக்கு கிடைக்கணும் அந்த சக்ஸஸ் கூறிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் தொடங்கிய ஐந்தாம் தேதியே உங்களுக்கு குரு வக்ர நிபர்த்தி பெரிய லெவல் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் இந்த வக்ர நிபர்த்தி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீண்டும் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி உருவாக போகுது எத்தனை நாளாக ஏழரைச்சனை ஏழு ரட்சனை ஏழு ரட்சனி இந்த ஏழரைச்சனினால் வேலை இழந்து பொருள் இழந்து நம்பிக்கை நாணயமெல்லாம் இழந்து எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு ஆளாகி வேலையில் நிறைய சித்திரவதைகளை அனுபவித்து வழி இல்லாமல் அந்த வேலையை செஞ்சீங்க அந்த கஷ்டங்களில் இதனால் குடும்பத்தில் உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்கும் உங்களுக்கு வேண்டிங்கன்னு உங்களை புரிஞ்சிக்கலனா எப்படி இருக்கும் இந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் சார்ந்து இந்த மன அழுத்தங்களை கடந்து வந்த உங்களுக்கு இந்த ஏழச்சனையே உங்களை விட்டு போக போகுது எவ்வளோ பெரிய விஷயம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி இந்த ஏழச்சனை உங்களை விட்டு விளக்கப் போகுது ஏப்ரல் ஒன்றாம் தேதியில இருந்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு இடத்துக்கு சனி பகவான் வரப்போறார் மூன்றாம் பாவம் உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாம் வீட்டுக்கு சனி வரார் அப்போ சனிக்கு உகுந்த வீடு எதுனா மூணு ஆறு பதினொன்று நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன் உங்க ஜனன ஜாதகத்தில் எடுத்து பார்த்து ஒருவேளை அந்த ஜனன ஜாதகத்தில் உங்க லக்னத்திற்கு மூணு ஆறு பதினொன்னில் உங்க ஜாதகத்தில் சனி இருக்காருன்னா எண்ணிக்கலனாலும் என்னைக்கானாலும் உங்க ஜாதகம் ஹை பொசிஷன் டாப் பொசிஷன் இல்லைங்க ஒரு இடத்துல நிக்க போறீங்க ஸ்ட்ராங்கா நிக்க போறீங்க பெரிய லெவலில் சாதிக்க போறீங்க இந்த மூணு ஆறு பதினொன்னில் சனி இருந்துட்டால் அது சாதிக்கப்படுறது ஜாதகம் தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்போ ஒரு கோச்சாரத்தில் மூணு ஆறு பதினொன்னில் இந்த சனி பகவான் உட்காந்தால் அது எவ்வளவு பெரிய வலிமையை கொடுக்கும் தான் இப்ப மூன்றாம் வீட்டுக்கு சனி வரார் அதுவும் இருந்து மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு அருமையான காலம் நல்லா புரிஞ்சுக்கிங்க மார்ச் மாசம் முப்பதாம் தேதியிலிருந்து மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு அருமையான காலம் இந்த காலகட்டங்களில் சில முக்கியமான முயற்சிகளும் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிசினஸ் சார்ந்து ஒரு தொழில் சார்ந்து ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலாம் ஒரு வேலை சார்ந்து எதையாவது செய்யலாம் குறிப்பாக திருமண வாய்ப்புகளுக்குரிய முயற்சிகள் எதையாவது செய்யலாம்னு நினச்சிங்கன்னா யோசிக்காமல் இறங்கி செய்யுங்க தீராத பிரச்சனை கூட அந்த இடத்துல தீர்த்துடலாம் எவ்வளோ பெரிய சிக்கலாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துடும் அதே நேரத்தில் பெரிய லெவலில் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு நேரம் அதுதான் அந்த காலம் நான் சொன்ன மார்ச் முப்பது டூ மே பதினாறு வரைக்குமே இந்த டைம் உங்களுக்கு இருக்கும் அப்போது இந்த காலகட்டங்களில் ராகுவும் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் தான் இருக்க போகிறார் அப்போது ராகுவுக்கு உகுந்த இடமும் மூணு ஆறு பதினொன்று தான் சனி பகவானுடைய தாகத்தை கொண்டு வரவர் அப்போ இது எல்லாமே பாசிட்டிவான ஒரு காலகட்டங்கள் குறிப்பாக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் சரி அறிவியல் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் சரி பெரிய லெவலில் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி பெரிய சாதனைகள் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அந்த காலகட்டங்களில் வேணால் பாருங்கள் நிறைய விஷயங்கள் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து நம்மளுடைய காதுக்கு வரும் நிறைய நிறைய சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த இடத்துல உண்டாகும் அவ்வளோ பாசிட்டிவான காலம் குறிப்பாக மகர ராசி என்பர்களுக்கு தான் இதை நான் சொல்கிறேன் அப்போ சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறாங்கன்னா அவங்க மகர ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக குடும்ப ரீதியில் இருந்த பிரச்சனைகளும் தீரும் ரொம்ப நாளாக கணவன் மனைவி டைவர்ஸ் ஆகி சேர முடியாமல் தவிக்கிறவங்க அந்த நேரத்தில் சேர்ந்துருவீங்க அந்த அளவுக்கு அது ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு நேரம் பாக்கியம் போகாத கோயிலில் கும்பிடாத தெய்வம் இல்லை எனக்கு பாக்கியம் கிடைக்கல நினைச்சவங்களுக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்க போகுது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த புத்திரபாகியம் கிடைச்சிடும் நூறு சதவீதம் கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சுக்கிங்க உங்களுடைய பிள்ளை தீர்கூடா நட்பாலையும் சேரக்கூடாத சேர்க்கையாலையும் கெட்டு பாதிக்கப்பட்டு தடமாறி போயிட்டு போயிட்டுருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிள்ளை உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அந்த நேரத்தில் உருவாகும் அவங்களுடைய வாழ்க்கை பெரிய அளவில் மாற்றங்கள் அந்த இடத்துல உருவாக்கிடும் இது நூறு சதவீதம் நடக்கும் பார்த்து பார்த்து என் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணங்க என் பிள்ளைக்கு ஆனால் இன்றைக்கி அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு சேர்ந்து வாழ வழியில் நினச்சிங்கன்னா அந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மா முப்பதிலிருந்து அந்த மே மாசம் பதினஞ்சுக்குள்ளே அதற்குரிய பேச்சுவார்த்தைகள் பேசுங்க உடனடியே அது சக்சஸ் ஆகும் ரொம்ப நாள விரும்பிய வாழ்க்கை காதலிச்சேன் திருமணம் பண்ணலான்னு நினைச்சேன் கடைசியில் பார்த்தா லைஃப் பிரேக் ஆகிடுச்சு நான் என்ன பண்றது தெரியலன்னா அந்த ஸ்டேஜில் அதற்குரிய மூவ் பண்ணுங்க நூறு சதவீதம் சக்சஸ் கிடைக்கும் வராத பணம் நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் பணம் வரல அந்த பணம் வந்தால் என் கடனெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நேரத்துல மூவ் பண்ணுங்க அது உங்களை வந்து சேரும் மொத்தத்தில் இந்த வருஷமே உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் அதற்கு நடுவில் கிடைக்கக்கூடிய இந்த காலம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் திடீர் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அது இருக்கும் அதனால முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணால் பெரிய லெவலில் மகர ராசி அன்பர்கள் அரசியல் துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்குரிய வருடம் தாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல நட்புகளும் பெரிய பெரிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அந்த நட்புகளால் பெரிய லெவலில் பலன் அடைவீங்க உங்களால் ஒரு நல்ல பேர் புகழ் உண்டாகும் அந்த அளவுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க சினிமா துறையில் இருக்கிறவங்களும் சரி இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் சரி டெக்ஸ்டைல்ஸ்னால் நெசவு சம்மந்தப்பட்ட விஷயம் வரைக்கும் சொல்கிறேன் மிஷினரி சம்மந்தப்பட்ட விஷயமும் சரி அதே நேரத்தில் வந்து கனரக வாகனங்கள் டிரான்ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் வெளிநாடு வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு விவசாய துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்க போது ரியல் எஸ்டேட்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன் ஏன்னா கடந்த காலகட்டங்கள் ரியல் எஸ்டேட்டில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டீங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் பெரிய லெவலுக்குள்ளெல்லாம் எதையுமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு எல்லாமே எல்லாமே அளவுக்கு தான் இருந்தது காரணமே இல்லாமல் தடப்பட்டு போயிடுச்சு இப்போ அதெல்லாமே எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க அருமையான வாய்ப்பு ஆரோக்கிய ரீதியில் மகர ராசி அன்பர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஹார்ட் சர்ஜரி வரைக்குமே சிலருக்கு பாதிப்புகள் உண்டாகி இருந்திருக்கும் இந்த பிரச்சனைகளிலிருந்து உடல் ஆரோக்கியம் ஒரு நல்ல தெளிவடையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நல்ல தெளிவடையும் ஒரு நல்ல ஆக்டிவா இருப்பீங்க நீங்கள் ரொம்ப ஸ்பீடாகப் போறீங்க நல்ல ஒரு ஒரு நல்ல எனர்ஜியோட எதிலையும் இறங்கி முடிக்கிறீங்க சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலமாக இது இருக்க போகுது இதில் உடன்பிறப்புகள் நிறைய சலிப்பு சங்கடங்கள் ரொம்ப மன உளைச்சல்கள் நீங்கள் என்ன நல்லது செய்தாலும் நல்ல பேர் உங்களால் எடுக்க முடியாத அளவுக்கு பாதிப்புகள் ஏன்னா உங்களை குற்றவாளி ஆக்குறதுலேயே அவங்க குறியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இதில் பெற்றவங்களும் உங்களுக்கு எதிர்மனையில் நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஆக மொத்தத்தில் இந்த சூழல் எல்லாமே ஒரு மாற்றங்கள் பிறக்கமான எதிர்பார்க்குறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு மாற்றங்கள் பிறக்க போகுது அதில் எந்த மாற்றமும் இல்லை வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல மேன்மை அடைஞ்சிட்ருந்தங்க ஆனால் கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து இந்த ஏல் எல்லாமே பிளாக் எல்லாம் லாஸ் எல்லாம் வாஷ் அவுட் ஆகிற அளவுக்கு போயிட்டுருக்கு குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்குது லைஃப்லேயும் சில திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமை எதுவுமே கை கொடுக்கல வேலையும் எனக்கு கை கொடுக்கல என்ன செய்யறது தெரியல நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடங்கினதுமே குரு வக்ர நிபர்த்தி ஆனதுமே உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்டவுன் தொடங்கிடும் மூவ் பண்ணுங்கள் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இதில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகிடுச்சு வருமானத்திற்குண்டான முயற்சி கை கொடு வருமானு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் முயற்சி எடுத்திங்கன்னா அதுவும் நடக்கும் நல்ல வாய்ப்புகள் பிறக்கும் உங்களுக்கு வந்து வீடு கட்டக்கூடிய யோகமும் பூமி வாங்கக்கூடிய யோகமும் இந்த நல்ல சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் எல்லாமே இந்த இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்களுக்கு நடக்க போகுது நூறு சதவீதம் இந்த சான்ஸை கரெக்டாக பயன்படுத்தினால் பெரிய லெவல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு வளர்ச்சி மட்டும் அல்லாமல் அந்தஸ்து மரியாதை இந்த வருடம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத வருடம்ன்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மேன்மை அடைய போறீங்க மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம் அதுலேயும் இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கோட்சார ரீதியில தான் நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுடைய ஜனன ஜாதகம்ன்றது இருக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அது வந்து உங்களுடைய ஜாதகம் உங்களுடைய நேரத்தில் இந்த லக்னம் மாறுபடும் அந்த லக்னம் தான் உங்களுக்குரிய லக்னம் அந்த லக்னத்தை கொண்டும் இந்த ராசியை கொண்டும் ரெண்டும் பார்க்கும் பொழுது லக்னம் ஒருவேளை இப்போ உங்களுக்கு மீன லக்னமாக இருந்துருச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவ் ஆயிடும் அதே உங்களுக்கு ரிஷபலக்கணமாக இருந்தால் பாசிட்டிவாக இருக்கும் ஃபஸ்ட் க்ளாஸாக இருக்கும் இப்படி நிறைய விஷயங்கள் இந்த இப்போ இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கும்பலக்கணமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களே ரொம்ப மன அழுத்தங்களும் பிரச்சனைகளும் நிறைய பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாயிடும் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படி ஒவ்வொரு சூழலிலும் கிரகங்களுடைய அமைவுகள் மாறுபடும் அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது பார்த்து முடிவு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சிக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகளை முடிவுகளுக்கு எடுங்க பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க இந்த இரண்டாயிரத்தி ஐந்தாவது வருடம் மகர ராசி என்பர்களுக்கு மாபெரும் மாற்றங்களையும் வளர்ச்சி முன்னேற்றங்களையும் அளிக்கக்கூடிய ஒரு அற்புத வருடமாக இருக்க எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சிந்திக்கலாம்